அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டின் பொது காலத்தின் மூன்றாவது ஞாயிறை வருகின்ற ஞாயிறிலே சிறப்பிக்கின்றோம். இன்று நாம் வாசிக்கப்படுகின்ற நற்செய்தியானது லூக்கா நற்செய்தி அதிகாரம் 4 இறைவார்த்தை 20 தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன என்று சொல்லப்படுகிறது. இந்த இறைவார்த்தையை மட்டும் சற்று ஆழமாக சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். ஏன் அத்தனை மக்களுடைய கண்களும் ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்கி இருந்தன? பல்வேறு காரியங்களுக்காக இருக்கலாம். அவர் ஒரு பாப்புலர் பிகர் ஆயிட்டாரு, எல்லா இடங்களிலும் அவரை பற்றிய பேச்சு பரவ ஆரம்பித்தது. அதனால அவரை எல்லாரும் பார்த்திருப்பாங்க. இன்னைக்கு விஜய் வர்றாரு, விஜய் வர்றாரு அப்படின்னா ஒட்டுமொத்த ஊடகமும் போக்கஸ் ஆகுது அவர் மேல. அவர் தான் பாக்குறாங்க, என்ன பேச போறாரு, என்ன செய்ய போறாரு, என்ன இன்னைக்கு சொல்ல போறாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி அத்தனை ஊடகங்களுடைய போக்கஸும் அந்த விஜய் மீது மாறி விடுகிறது. இன்னைக்கு ஆண்டவர் இயேசு இந்த வர்றாரு அப்படின்னா ஆண்டவர் இயேசுவை அத்தனை பேரும் பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அவர் என்ன செய்ய போறாரு. ரெண்டாவது, அவர் இன்னைக்கு ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது அப்படின்னு எல்லாருக்கும் மேல சொல்றாரு. அப்ப எல்லாருக்கும் மேல பிரகடனப்படுத்தும் போது இவர் ஆண்டவருடைய ஆவியை பெற்றவரா இருக்கிறாரு, இப்ப எப்படிப்பட்டவராக இருப்பார், என்ன செய்ய போறாரு, அவருடைய வாழ்க்கையில என்ன இன்னைக்கு அறிவிக்க போறாரு, எல்லாவற்றையும் உற்று நோக்கி பார்ப்பதற்காக அவரை பார்க்க ஆரம்பித்தார்கள். ஒருவேளை என்ன புதுமை, என்ன அருளடையாளம், என்ன செய்ய போறாரு அப்படின்னு ஏங்கி தவித்து எதிர்பார்ப்போடு காத்து கொண்டு அவரை உற்று நோக்கி இருந்தவர்களும் அந்த கூட்டத்துல இருக்கலாம். என் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்காதா, எத்தனையோ பேருக்கு சுகத்தை கொடுக்கிறாரு, எத்தனையோ பேரை வாழ வைக்கிறாரு, ஏன் எனக்கு அந்த ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா அப்படின்னு ஏங்கி ஆண்டவரை பார்த்து கொண்டிருந்தவர்களும் கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். ஒரு சிலரு, இவர் கண்டிப்பாகவே இறைமகன், இவர்தாயா மெஸ்ஸியா, இவர்தாயா இறைவாக்கினர், இவர்தான் அருள் பொழிவு செய்யப்பட்டவர், இவர்தான் கடவுளின் மகன், இவர்தான் கடவுள் என்றும் கூட ஒரு சிலர் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்திருப்பார்கள். ஆனா இதே கூட்டத்துல இன்னொரு குரூப்பும் இருப்பாங்க. இவர் நம்மள்ட்ட எப்படா சிக்குவாரு, இவர் எப்ப நம்மள்ட்ட மாட்டுவாரு, இவர் எப்ப நம்ம போட்டு தள்ளலாம் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த உற்று நோக்கி கொண்டிருந்த கூட்டமும் கூட இருக்கத்தான் செய்யும். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நாம் ஆண்டவரை எப்படி உற்று நோக்குகிறோம்? ஆண்டவரை உற்று நோக்குகின்ற ஒரு பிள்ளைகளாக நாம் எப்படி இருக்க வேண்டும்? எபிரேயர் திருமடல் அதிகாரம் 12 இறைவார்த்தை 2 சொல்கிறது, நம்பிக்கையை தொடங்கி வழிநடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசு கிறிஸ்துவின் மீது நம் கண்களை பதிய வைப்போம் என்று இறைவார்த்தை சொல்கிறது. அப்ப ஆண்டவர் மீது கண்களை பதிய வைப்பதுனா என்ன? உற்று நோக்கி இருந்தார்கள் என்று இறைவார்த்தையில் வாசிக்கிறோமே, அப்படின்னா என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. உற்று நோக்குதல் அப்படின்னா என்ன? இந்த போக்கசிங் ஆன் ஜீசஸ்.
The attention towards Jesus, total concentration on Jesus. அப்ப ஆண்டவர் மீது முழுமையாக பார்த்து கொண்டிருப்பது, அவர் என்ன செய்யறாரு, ஏது பண்றாரு, என்ன டீச் பண்றாரு, எப்படி வாழ்க்கை வாழ்றாரு, ஒட்டுமொத்தமாக தன் வாழ்க்கையை அவர் மீது பதிய வைப்பது, அவரை பார்ப்பது, அவராக வாழ மாறுவது, அவராக மாற ஆசைப்படுவது, அவர் மீது நம்பிக்கை கொள்வது, அந்த நம்பிக்கை ஏற்றுக்கொள்வது, அவராகவே வாழ ஆசைப்பட்டு நம் வாழ்வையும் மாற்றிக்கொள்வது. அதுதான் ஆண்டவரை பார்ப்பது, உற்று நோக்குவது என்பதின் அடையாளம். அதில் அர்த்தம் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏதோ வாழ்க்கையில சும்மா பாக்குறோம் அப்படின்னு இல்ல. டேய் உத்து பாடுறாங்க, உத்து என்ன செய்யறாங்கன்னு பாரு, ரொம்ப போக்கஸ் பண்ணி பாரு, அவங்க என்ன செய்யறான்னு ஒவ்வொரு அசைவையும் பாரு. அப்படின்னு அர்த்தம் என்ன? அவரை ஒட்டுமொத்தமாக அவரை அப்படியே நாம் பிரதிபலிக்க ஆசைப்படுவது, ஆண்டவரை பிரதிபலிப்பது, ஆண்டவரை என் வாழ்க்கையில் பிரதிபலிப்பது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்குள்ளாக இருக்கின்ற போது நானும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையாக மாறுவேன். அதைத்தான் எபிரேயர் மிக அருமையாக ஆண்டவர் இயேசுவின் மீது நம் கண்களை பதிய வைப்போம். எசேக்கியேல் புத்தகம் அதிகாரம் 40 இறை வார்த்தை 4 இவ்வாறு சொல்கிறது, மானிடா உன் கண்களால் பார், அனைத்தையும் உன் இதயத்தில் பதியவை. எப்படி சொல்லுது பாருங்களேன், மானிடா உன் கண்களால் பார், பார்க்கிறது மட்டுமல்ல, அனைத்தையும் உன் இதயத்தில் பதியவை, நீ காணும் யாவற்றையும் இஸ்ராயேல் வீட்டாருக்கு தெரிவி என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை பார்ப்பது என்பது நம் இதயத்தில் பதிய வைப்பது, அவராக வாழ்வது. நம் பார்ப்பது என்பது, பதிய வைப்பது என்பது என் உள்ளத்தில் நான் பதிய வைத்து அதை வாழ்வாக்குவது. அதை வாழ்வாக்குவது மட்டுமல்ல, அதை பிறருக்கு பிரகடனப்படுத்துவது, சாட்சியமாக இருப்பது. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது கண்களை பதிய வைத்திருந்தார்கள். அவர்கள் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன என்று சொல்லப்படுகின்ற இந்த வார்த்தை என்பது, உற்று நோக்குதல் என்பது, நான் அவரை நோக்கி அவர் வழியாக நான் கற்றுக்கொண்டு அதை நான் மட்டுமல்ல பிறருக்கும் தெரிவிக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை தான் என்று எடுத்துரைக்கிறது. உற்று நோக்குதல் என்பது மனமாற்றத்திற்கு அழைத்துச் செல்வது. உற்று நோக்குவது என்பது ஆண்டவரின் மீது நம்பிக்கை வலுப்பெறச் செய்வது. அந்த நம்பிக்கை வலுப்பெறுகிற போது என் வாழ்வை நான் வாழ்வாக்குகிறேன், அதையே நான் சாட்சியமாக பிறருக்கு அறிவிக்கின்றேன், அதை பிரகடனப்படுத்துகிறேன் என்பதுதான் உண்மை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த தொழுகை கூடத்தில் இருந்தவர்கள் அத்துணை பேருடைய கண்களும் அவரையே உற்று நோக்கி இருந்தன என்று சொல்வதைப் போல நாமும் அவரை உற்று நோக்குவோமே. நல்வாழ்வுக்காக, மனமாற்றத்திற்காக நாமும் அவரை உற்று நோக்குகிற போது நம் வாழ்விலும் கூட அவருடைய இயல்புகள் அத்துணையும் என் வாழ்வுக்குள்ளாக வரும். இயேசுவை என் வாழ்வில் பதிய வைப்பதற்காக, இயேசுவை நானும் இந்த உலகத்தில் பிரதிபலிப்பதற்காக, அவராக நான் பயணிப்பதற்காக அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் தேர்ந்து கொள்கிற போது கடவுளுடைய ஆசீரும் அருளும் நம்மையும் புடை சூழ்ந்து கொள்ளும் என்பதுதான் உண்மை. அத்தகைய வரத்திற்காக இன்றைய ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு செல்கிற போது சிந்திப்போம், அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.